எனக்கு சந்தோஷமான ஒரு விஷயம் என்னன்னா, நம்மள எத்தனையோ வேறுபட்ட கருத்துக்களை முன் வச்சிருக்கலாம், விமர்சனம் செஞ்சிருக்கலாம், சான்றுகள் இல்லாம கூட விஷயங்களை பேசியிருக்கலாம், அது பதிவேட்டிலையும் போயிரும். ஆனா நான் இன்னைக்கு இந்த அவைக்கு அவைத்தலைவர் அவர்களே, உங்க மூலமா நம்பிக்கை அளிக்க விரும்புறேன். 2014ஆம் ஆண்டுல எந்த இலக்க மனசுல தாங்கி பயணிச்சோமோ, தேசத்தோட கனவுகளை நிறைவேற்ற நாங்க செய்ய வேண்டியதை செஞ்சோம். தேசத்துக்காக இரவு பகலா உழைச்சிட்டு இருக்கோம். தேசம் எந்த நோய்களால பீடிக்கப்பட்டிருக்கோ இதுல இருந்து வெளியே கொண்டு வர வேலை, தேசம் எந்த கனவுகளை தாங்கி பயணிக்குதோ இந்த கனவுகளை நிறைவேற்ற திட்டமிட்டு முன்னேற தேவையான முயற்சிகள், தேசத்தோட வளங்கள் உகந்த வகையில பயன்படுத்தப்படல், ஒவ்வொரு கணமும் தேசத்தோட வளர்ச்சிக்கு பயன்படணும், ஒவ்வொரு நயா பைசாவும் தேசத்தோட நலனுக்கு பயன்படணும். இதுக்குத்தான் தொடர்ந்து நாங்க போராடினோம். பணி செய்வது எங்கள் கடன், அதை செஞ்சுக்கிட்டே இருப்போம். நான் நாட்டு மக்களுக்கு நம்பிக்கை அளிக்க விரும்புறேன். நான் 2018ஆம் ஆண்டு நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் போது கூட 2018ஆம் ஆண்டு என்ன பார்த்தேன்னா, என்னோட குரலை நெரிக்க முழுவீச்சிலான முயற்சி மேற்கொள்ளப்பட்டுச்சு. 1.5 1.75 மணி நேரம் வரை கோஷங்களுக்கு இடையில கூட இறைவனோட கருணையால நான் என்னோட கருத்துக்களை நாடு மற்றும் உலகத்தின் முன்பாக வைக்க முடிஞ்சது. அந்த வேளையில நான் உங்களுக்கு என் நல்வாழ்த்துக்களையும் தெரிவிச்சேன். அந்த நல்வாழ்த்தை நான் இன்னைக்கும் அளிக்க விரும்புறேன். நீங்க நிறைய தயாராகுங்க, நிறைய தயாராகுங்க. பிறகு 2023ல மீண்டும் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர வாய்ப்பு கிடைக்கட்டும். வாழ்த்துக்கள். இது அர்ப்பணிப்பு உணர்வு, இது அர்ப்பணிப்பு உணர்வு. அகங்காரத்தோட விளைவுதான் 400ல இருந்து 40 ஆயிருக்கீங்க. அகங்காரத்தோட விளைவாத்தான் 400ல இருந்து 40 ஆயிருக்கீங்க. மேலும் சேவை உணர்வோட விளைவாத்தான் 2ல இருந்து இங்க வந்து நாங்க உட்கார்ந்து இருக்கோம். 2ல இருந்து இங்க வந்து நாங்க உட்கார்ந்து இருக்கோம். நீங்க எங்க இருந்து எங்க வந்திருக்கீங்க? ஐயோ, கலப்பட உலகத்தை நம்பி நீங்க வாழ வேண்டி இருக்கே. பெரிய வார்த்தை எல்லாம் பேசுறது உங்களுக்கு அழகில்ல. கேளுங்க, வரவிருக்கிற நாட்கள்ல யாரெல்லாம் சொல்றாங்களோ நாடு முன்னேறிடுச்சு முன்னேறிடுச்சு முன்னேறிடுச்சுன்னு எல்லாம், நான் ஒரு விஷயம் கேட்கிறேன். கடுகேஜி மூத்த மனிதர், இது அவரோட பயிற்சிக்காக. ஒரு வேளை அவரால முடிஞ்சா 47ல தேசம் சுதந்திரம் அடைஞ்ச வேளையில அவர் 2014 வரைக்கும் என்ன வளர்ச்சி அடைஞ்சாரு, 47ல சுதந்திரம் அடைஞ்ச இந்தியா என்ன வளர்ச்சி அடைஞ்சதுன்னு இந்த கணக்கை நீங்க பாத்தீங்கன்னா என்ன தெரிய வரும்னா, ஒவ்வொரு நிலையிலையும் உங்க சறுக்கல்கள் புலப்படும். உலகத்தோட நாடுகள்லாம் இதே காலகட்டத்தில் உலகத்தின் மிகப்பெரிய சிகரங்களை எல்லாம் எட்டி பிடிச்சிருக்காங்க.
நம்ம வசம் சந்தர்ப்பங்கள் இருந்துச்சு. உங்க வேகத்துல விரைவு இல்ல, உங்ககிட்ட கொள்கை இல்ல, உங்ககிட்ட தொலைநோக்கு இல்ல. இதன் காரணமா தான் 5-10 அமைப்புகளை தூக்கி பிடிச்சுக்கிட்டு கொண்டாடிக்கிட்டு இருந்தீங்க. ஆனா இந்த வேகம் இருந்திருந்தா தேசத்தை நீங்க பிரச்சனைகள்ல இருந்து மீட்டு எடுத்திருப்பீங்க. ஆனா விவசாயிக்கு குறைஞ்சபட்சம் தண்ணியையாவது கொண்டு சேர்த்திருக்க முடியுமே, மின்சாரத்தை கொண்டு சேர்த்திருக்கலாமே. ஆமா ஆமா, நாங்க 55 மாதங்கள்ல இதை செஞ்சிருக்கோம். இனி வரும் மாதங்கள்ல தேசம் எங்களுக்கு இதே வேலையை தான் கொடுக்க போகுது. நாங்க நிறைவேற்றியே தீருவோம், இது உறுதி. நிறைவாக நிறைவாக நிறைவா ஒரு விஷயத்தை சொல்லிக்க விரும்புறேன். இன்னைக்கு காலையில பசவண்ணாவோட சில வசனங்களை கட்கே ஐயா படிச்சுக்கிட்டு இருந்தார். பசவண்ணாவோட வசனங்களை படிச்சுக்கிட்டு இருந்தீங்களே கடுகே அவர்களே. ஆனா கடுகே அவர்களே, நீங்க கர்நாடகத்தை சேர்ந்தவர், இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு ஏன் படிச்சீங்க? இதை 25-30 ஆண்டுகளுக்கு முன்னால ஒருவேளை படிச்சிருந்தீங்கன்னா தவறான பாதையில இப்ப போயிருக்கிற மாதிரி போயிருக்க மாட்டீங்களே, தவறான வழியை பின்பற்றி இருக்க மாட்டீங்களே. உங்களுக்கு பசவண்ணாவோட வசனங்கள் நான் என்ன விரும்புறேன்னா, ஒவ்வொரு காங்கிரஸ்காரங்க வீட்லயும் இப்ப நீங்க படிச்ச பசவண்ணாவோட வசனங்களை மாட்டி தொங்க விடுங்க ஐயா. இப்ப உங்களுக்கு அரசமைக்க சந்தர்ப்பங்கள் கிடைச்சிருக்கிற இடங்கள்ல எல்லாம் அந்த கொட்டை எழுத்துக்கள் அச்சடிச்சு ஓட்டுவீங்க. ஏன்னா உங்ககிட்ட தழைச்சிருக்கிற நோய்களை பார்த்து கொஞ்சமாவது உங்களுக்கு பயம் ஏற்படட்டும். மேலும் அந்த மோடியோட போட்டோ வைக்கிறத தவிர்க்கலாம், இல்லைன்னா பாவம் பயந்துருவாங்கல்ல, கஷ்டமாயிருமே. ஆகையினால அவைத்தலைவர் அவர்களே, நான் ஆமையா, நீங்க கவலையே படாதீங்க. தேசத்தை கொள்ளையடிச்சவங்களுக்கு மோடி சிம்ம சொப்பனமா தான் இருப்பான், நடுக்கத்தை ஏற்படுத்துவான். தேசம் என்ன இந்த வேலையை செய்யத்தான் இங்க உட்கார வச்சிருக்கு. தேசம் என்ன இந்த வேலையை செய்யத்தான் இங்க உட்கார வச்சிருக்கு. யாரெல்லாம் தேசத்தை கொள்ளையடிச்சாங்களோ, யாரெல்லாம் தேசத்தை நாசம் செஞ்சாங்களோ, அவங்க நடுங்கித்தான் ஆகணும். அவங்க எல்லாம் பயப்பட்டே தான் தீரணும். இந்த வேலைக்கு தானே என் வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்கேன். இந்த மாதிரி கொள்ளைக்காரங்களை எதிர்க்கத்தான் என் வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்கேன். அவைத்தலைவர் அவர்களே, நிறைவாக நான் ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புறேன். கண்டிப்பா இந்த தேசத்துல திருடன் கொள்ளக்கார அயோக்கிய மேல இருக்கிற பயம் முடிவுக்கு வந்துருச்சு. இவங்க காரணமா தான் தேசம் நாசமா போச்சு. அவங்க மனசுல பயத்தை ஏற்படுத்துறதுக்கு தான் மக்கள் என்ன இங்க உட்கார வச்சிருக்காங்க. ஆகையினாலதான் நாங்க இந்த வேலையை முன்னெடுத்து போயிட்டு இருக்கோம். அவைத்தலைவர் அவர்களே, நிறைவா ஒரு விஷயத்தை சொல்லிட்டு என்னோட உரையை நிறைவு செய்கிறேன். சூரியன் மறைவது என்றால் எங்கே செல்ல முடியும்? சூரியன் மறைவது என்றால் எங்கே செல்ல முடியும்? அது இங்கதானே தங்க வேண்டியிருக்கும்.
இங்க எங்க மூச்சுக்காற்றுகள்ல, எங்களோட நரம்புகள்ல, எங்களோட தீர்மானங்கள்ல, எங்களோட விழிப்பு காலங்கள்ல. நீ வருத்தம் கொள்ளாதே சகோதரா, நீ வருத்தம் கொள்ளாதே சகோதரா. நான் எந்த ஒரு சூரியனையும் மூழ்கி போக விட மாட்டேன். மிக்க நன்றி.